Hello everyone. So GER, GERD, so இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? ஸோ இதை கண்டிப்பாக ட்ரீட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ இப்போ ஜிஇஆர் அப்படிங்கிறது வந்து இந்த குழந்தைங்க சாப்பிட்டதுக்கப்புறம் எதிர்த்துட்டு வர்றது வந்து ஜிஇஆர், கேஸ்ட்ரோஇசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து எல்லா ஜிஇஆரையும் நம்ம 100% ட்ரீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ எப்போ இது ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இது ஜிஇஆர்டியாக மாறும்போது, அந்த ஜிஇஆர்டி அப்படிங்கிறது வந்து கேஸ்ட்ரோஇசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். ஸோ இதுக்கு எப்போ ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் அப்படின்னா, அந்த வாந்தினால பேபியோட வெயிட் குறையிற மாதிரி இருந்தாலோ, இல்லை அது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ரிஃப்ளெக்ஸ் இருக்கிறனால பேபிக்கு தொடர்ந்து கஃப் இருக்கிறது, சில டைம் இந்த ரிஃப்ளெக்ஸ்னால நிமோனியா கூட ஆஸ்பிரேஷன்னால வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில கிட்ஸுக்கு அலர்ஜி அண்ட் வீசிங், ஆஸ்துமா மாதிரி சிம்டம்ஸ் கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது பேபிக்கு பெர்சிஸ்டன்ட் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் மட்டும் பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி அது ஜிஇஆர்டியை ட்ரீட் பண்ணிக்கலாம். ஆனால் ரிஃப்ளெக்ஸ் இருக்கிற எல்லா பேபியுமே நம்ம மெடிசின்ஸ் கொடுத்து ட்ரீட் பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை. Thank you.